ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கனவுகள்லாம் உங்களுக்கு வந்து வரும். முருகர் வந்து உங்கள் கூட இருப்பதை அவர் வந்து அந்த கனவின் மூலமாக உங்களுக்கு வந்து உணர்த்தியிருப்பார். அது என்னங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருக்கிறீங்க, இல்லை இப்போதான் முருக பக்தராக நீங்கள் வந்து மாறிட்டு வரீங்க அப்படின்னாலுமே, நான் வந்து தொடர்ந்து முருக பக்தராக இருக்கேன், எனக்கு எந்த கனவுமே வந்ததில்லைன்னு சொல்கிறவங்களும் உண்டு. நான் இப்போந்தான் ரீசெண்டாக முருகரை கும்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி கனவுகள்லாம் வருது அப்படிங்கிறவங்களும் உண்டு. ஸோ எதுவுமே வந்து ரொம்ப பழசாவினாலும் தான் கடவுள் வந்து நம்மளுக்கு காட்சி தருவாருன்னு கிடையாது. நீங்கள் இப்போ உங்கள் பக்தியை தொடர்ந்திருந்தாலுமே அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு காட்சி தரணும்னு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தருவார். உங்களோட கர்ம வினைகளை பொறுத்தே அந்த காலதாமதமாக ஆகிறது உங்களுக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். முருகன் வந்து சீக்கிரமா உங்களுக்கு வந்து காட்சி தரார் அப்படின்னா உங்களோட கர்ம வினைகளின் பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து குறைவாக இருப்பதை உணர்த்துவது தான் அந்த ஒரு விஷயம் நடப்பது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து முதல்ல என்ன கனவுகள் வரும், நம்ம சொல்றது உங்களுக்கு முதல்ல வந்திருக்கலாம், இல்லை இடையில எப்பயாச்சும் நீங்க வந்து பார்த்துருக்கலாம். இப்படி இப்படிதான் வரணும்னு கிடையாது. எந்த கனவாக இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் உங்களோட இருப்பதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறியாக நீங்க வந்து இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வந்து முதல்ல சொல்லக்கூடிய அந்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரோட படம் வந்து நம்மளோட கண்களுக்கு தெரிவது. உதாரணமாக நீங்க வந்து வீட்டுல ஏதாச்சும் முருகரோட படம் வைத்து பூஜைகள் பண்ணிட்டு வருவீங்க, இல்லை ஒரு ஒரு இஷ்டமான முருகரோட போட்டோவை நீங்க வந்து மொபைல்ல வால்பேப்பரா வச்சிருப்பீங்க. அந்த படம் கூட உங்களோட கனவுல வருது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறியாக தான் சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்க வந்து முருகருக்கு வந்து இந்த சிலை வைத்து வழிபாடு பண்றீங்க, இல்ல வேல் வைத்து வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலோ அதுவும் உங்க கனவுல காட்டும். அந்த சிலையோ இல்ல வேலோ காட்டுது அப்படின்னா உங்களுக்கு வந்து முருகர் சம்பந்தமான நற்செய்திகள் நிறைய வரப்போவதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி தான். இல்லை வந்து வேற யாராச்சும் உங்களுக்கு வந்து ஒரு சிலை, முருகர் சிலை தர மாதிரியோ முருகரோட வேல் வந்து உங்களுக்கு வந்து அன்பளிப்பா தர மாதிரியோ கனவு காண்றீங்க அப்படின்னாலும் சீக்கிரமா முருகர் வந்து உங்களோட பக்கத்திலே வரப்போவதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் இது வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி முருகரோட வாகனமான சேவல், மயில் இதெல்லாம் நீங்க வந்து கனவுல பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகர் வந்து உங்களோட உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி தான்.
அதே மாதிரி அந்த சேவலோ இல்லை மயிலோ வந்து சத்தம் போடுற மாதிரி நீங்கள் வந்து கனவு காண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்திகள், உதாரணமாக கொஞ்சம் திருமண தடை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து யாரையாச்சும் லவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகர் வந்து அதை வந்து நூறு சதவீதம் நிறைவேற்றி தருவார். முருகர் வந்து நம்மளோட தொழிலில் வந்து அதிகப்படியான வெற்றிகளை நம்மளுக்கு தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுக்கு வந்து ராஜ அலங்காரத்தோட தான் நம்மளோட கனவுல கூட நம்மளுக்கு வந்து காட்சி தருவாராம். உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம் வரப்போகுது, நீங்கள் வந்து ரொம்ப ஏதாச்சும் பிரச்சனையில இருக்க போறீங்க அப்படின்னா அவர் வந்து ஆண்டி கோலத்துல நம்மளுக்கு வந்து கனவுல வந்து காட்சி தருவாராம். ஸோ இந்த இதுல வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு முறையாவது நீங்க வந்து முருகனை பார்த்துருந்தீங்கனாலோ, இல்லை முருகரோட கோபுரங்கள், கோவில் கோபுரங்கள், ஏதாவது ஒரு கோவில் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலோ, இல்லை தூரமா ஏதாவது திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல உள்ள கோயில் கோபுரங்கள் உங்களோட கனவுகள்ல வந்து அச்சசலா அப்படியே வரணும்னு கிடையாது. ஆனா ஒரு கோபுரம், அதுல ஒரு வேல், ஒரு ஓம், இப்படியெல்லாம் நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகர் வந்து உங்களோட இருப்பதை உணர்த்துவதற்கான அறிகுறி. இந்த கோயில் கோபுரங்கள் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா அவர் வந்து நம்மளை வந்து அந்தந்த கோயில்களுக்கு, ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு நம்மளை வந்து கூப்பிடுறாருங்கிறத உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி நீங்க வந்து இந்த முருகர் கோவில்ல வந்து ஏதாச்சும் தானமா வாங்கி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து கனவு வருது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அதை போய் செஞ்சிருங்க. அபிஷேகத்திற்கு பொருட்கள் கொடுக்குற மாதிரி கனவு வருது அப்படின்னாலும் அதையும் நீங்க வந்து செய்யணும். நீங்க வந்து குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது முருகர் கோயிலுக்கு போயிட்டு தயிர் வாங்கி கொடுங்க, குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வந்து பச்சை நிற வஸ்திரம் வந்து நம்ம வந்து வாங்கி கொடு கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த வீடு கட்டுறதுல இருக்கிற பிரச்சனை, அப்புறம் வந்து இடம் வாங்குறதுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கும். ஸோ அதனால நீங்க வந்து இதெல்லாம் வந்து தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி வேற என்ன கனவுகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து நம்ம கிட்ட பேசுற மாதிரியோ இல்லை நம்ம வந்து முருகர்கிட்ட மனம் உருகி அழற மாதிரியோ நம்மளுக்கு வந்து கனவுகள் வருது அப்படின்னா முருகர் வந்து நம்மளை நம்மளை வந்து அவரோட பக்தரா வந்து ஏற்றுக்கொண்டதற்கான ஒரு அறிகுறியாக இது வந்து சொல்லப்படுது. ஸோ நம்ம சொன்ன இந்த அறிகுறியில ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்தாலுமே கூட கண்டிப்பா முருகர் வந்து நம்மளோட இருப்பதை உணர்த்துவதற்கான அறிகுறியாகத்தான் இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. இந்த பதிவு வந்து கண்டிப்பா ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நீங்க வந்து உங்களோட கனவுல என்ன மாதிரியான முருகரை வந்து பார்த்தீங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்த அனைத்து முருக பக்த நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.